மரத்தில் இங்கே சென்னைக்கு மரத்துலேயும் ஒருத்தர் பண்ணிட்டு இருக்கிறார்.
அதான் இதில் விளைய வச்சு நம்ம அப்படியே எடுத்து பண்ண முடியாதுண்ணா.
ஆ வராது, காய் விடாது. செடியெல்லாம் ஒரு காய் இந்த ஈல்டு வராது.
ஆ அப்போ ஒரு டைம் மட்டும்தான்.
ஒன் யூஸ் தான்.
ஆடா ஆடா, விவரமாக பண்ணி வச்சுருக்காங்க பாருங்க. கடைசி விவசாயியில் சொல்கிற மாதிரி ரெண்டு போதும் நினைக்கிறேண்ணா.
ரெண்டு ஓரளவுக்கு வரும்.
இன்னைக்கு பார்த்துட்டிங்கன்னா காரமடையில் கணுவாப்பாளையம் அப்படிங்கிற ஒரு கிராமத்துக்கு வந்திருந்தாங்க. அங்கே நம்ம ஒரு விஷயத்தை பார்த்தோம். அதாவது அடுக்கு விவசாயம், அதே மாதிரி விவசாயத்தை நேசிக்கிற ஒருத்தர் அழகாக விவசாயம் பண்ணிட்டு இருந்தார்.
நம்ம பேர் ரவிங்க. விவசாயம் பண்ணிட்டு இருக்கிற கணவாய்ப்பாளையம். விவசாயத்தை பற்றி ரொம்ப முக்கியமான இது பண்ணிட்டு இருப்போங்க. கத்திரி, மிளகாய், தக்காளி, வெங்காயம், புடலங்காய் எல்லாமே காய் கறி வச்சு இது பண்ணிட்டு இருப்போம் விவசாயி.